புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 19, இறைவார்த்தைகள் 41 தொடக்கம் 44. அக்காலத்தில் இயேசு எருசலேம் நகரை நெருங்கி வந்ததும் கோவிலை பார்த்து அழுதார். இந்த நாளிலாவது அமைதிக்குரிய வழியை நீ அறிந்திருக்க கூடாதா? ஆனால் இப்போது அது உன் கண்களுக்கு மறைக்கப்பட்டுள்ளது. ஒரு காலம் வரும், அப்போது உன் பகைவர்கள் உன்னை சுற்றி அரணெழுப்பி உன்னை முற்றுகையிடுவார்கள். உன்னையும் உன்னிடத்தில் உள்ள உன் மக்களையும் எப்பக்கத்திலும் இருந்து நெருக்கி அழித்து உன்னை தரைமட்டமாக்குவார்கள். மேலும் உன்னிடம் கற்கள் ஒன்றின் மீது ஒன்று இராதபடி செய்வார்கள். ஏனெனில் கடவுள் உன்னை தேடி வந்த காலத்தை நீ அறிந்து கொள்ளவில்லை என்றார். சிந்தனை. இயேசு வரவிருக்கும் தமது பாடுகளையும் சாவையும் எதிர்கொண்டு எருசலேம் நகருக்குள் இறுதி தடவையாக நுழைகின்றார். அப்போது தூரத்திலே நின்று எருசலேமை பார்த்து கண்ணீர் வடிக்கின்றார். தேவாலயத்தின் கற்கள் ஒன்றின் மேல் ஒன்று இராதபடி தரைமட்டமாக்கப்படும் என்று எதிர்வு கூறுகின்றார். இந்த கோவிலினதும் நகரத்தினதும் அழிவுக்காகத்தான் இயேசு கண்ணீர் வடித்தாரா என்றால் இல்லவே இல்லை. இயேசுவின் இந்த கண்ணீர் அந்த மக்களின் நம்பிக்கையின்மைக்கான கண்ணீராகும். இறுதி வரையும் மனம் திரும்பாமல் இருக்கின்றதற்கான கண்ணீராகும். இயேசுவின் இந்த எதிர்வு கூறல் கிறிஸ்துவுக்கு பின் 70ஆம் ஆண்டில் டைட்டஸ் என்ற ரோமைய படைத்தளபதியினால் நிறைவேறுகின்றது. தேவாலயத்தை மட்டுமல்ல, நகரத்தையும் அங்கு குடியிருந்தவர்களையும் அவன் அழித்தான். உலக மீட்புக்காக இறுதி ஆட்டுக்குட்டியாக தம் உயிரை ஒப்பு கொடுக்க இயேசு எருசலேம் நகரை நெருங்குகின்ற போது அங்கு இருக்கின்றவர்கள் தமது மீட்பின் பலியை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை அறிந்திருந்தார். நகருக்குள் இருக்கும் பலர் தாம் கொல்லப்படும் போது அதற்கு கருவிகளாக இருப்பார்கள் என்றும் அறிந்திருந்தார். வரவிருக்கும் தமது பாடுகளை, சாவை நினைத்து இயேசு பயம் கொள்ளவில்லை, கோபம் கொள்ளவில்லை, வெறுப்படையவில்லை. மாறாக நகரத்தார் தமக்கு செய்ய இருப்பதை நினைத்து துக்கப்பட்டார், அழுதார்.
நாங்கள் அநீதிக்காக துன்புறுத்தப்பட்டால் எமது பதில் எவ்வாறு இருக்கும்? எதிர்ப்பு குரல் கொடுப்போமா அல்லது கண்டிப்போமா? எம்மை பாதுகாத்துக் கொள்வோமா அல்லது இயேசுவைப் போல நாமும் துக்கத்தால் நிறைந்திருப்போமா? இங்கு சொல்லப்படுகின்ற துக்கம் என்பது ஓர் அன்பு செயலாகும். தமது எதிரிகள் மனம் மாறவில்லையே என்று இயேசு கொள்ளும் கவலையாகும். இதுவே அநீதிகளுக்கும் துன்புறுத்தல்களுக்கும் எதிரான கிறிஸ்தவர்களின் பதிலாகவும் இருக்க வேண்டும். ஆயினும் இப்படியான சூழலில் எமது பதில் பொதுவாக கோபமாகவே இருக்கும். ஆனால் கோபம் நல்லது எதையும் செய்துவிடாது. இது இயேசுவை பின்பற்ற உதவாது. அத்தோடு நாம் கோபப்படுகிறவர்களுக்கும் உதவிகள் எதையும் செய்து விடாது. அந்த வேளையில், அதாவது அநீதி எமக்கு இழைக்கப்படுகின்ற போது நாம் கோபம் கொள்வது பாவமாகும். இதற்கு பதிலாக நாம் இயேசுவைப் போல துக்கப்பட பழகிக்கொள்ள வேண்டும். இந்த அருள் எம்மை காயப்படுத்தியவர்கள் மீது நாம் அன்பு கொள்ள உதவுவது மட்டுமல்ல, காயப்படுத்தியவர்களும் தமது செயலை தெளிவாக உணர்ந்து மனம் திரும்ப உதவியாய் அமையும். தீமைகளை நாம் எதிர்கொள்ளும் போது நாம் எவ்வாறு செயலாற்றுகிறோம் என்பதை இன்று சிந்திப்போம். சிந்தித்து எமது வாழ்வு எமக்கு தீமை செய்தவர்களையும் இறைவனிடம் அழைத்துச் செல்வதாக அமையும்படியாக அமைத்துக் கொள்வோம். செபம். ஆண்டவரே, உம்மை பின்பற்றி எமக்கு தீமை செய்பவர்கள் மீது அன்பு கொள்ள எங்களுக்கு அருள் தாரும். ஆமென்.